வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு ஜெய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சீரார் பெருந்துறையில் சிவயோக நாயகி சிவகாமி தில்லை மன்றில் தென்குமரி பகவதி திருவானை காவினில் திகழும் அகிலாண்டேஸ்வரி. காரார் மதிர் கச்சி காமாட்சி அங்கையர் கண்ணி செந்தமிழ் மதுரையில் கங்கை வள நாடுடைய நங்கை விசாலாட்சி காளி வங்காள மண்ணில் தாரார் சிவன் தோளும் தமிழும் விளைபவள் சமயபுரம் அதனில் மாறி தட்டாமல் கடவூரில் பட்டரு கருள் செய்த தையல் அபிராமவல்லி. ஏறார் மழை கண்ணி என் அரியனின் கோலம் யாவும் எமை ஆழவளவோ. ஏறார் மழை கண்ணி என் அரியனின் கோலம் யாவும் எமை ஆழவளவோ. இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சரவணா ஷண்முகா சக்தி வடி வேலவா ஷடானனா மயில் வாகனா தணிகாச்சலா அருணகிரி காதலா செந்தமிழ் சுவை பழுத்த அழகாம். குருபரா கந்தா குஹா கார்த்திகேயா குரத்தி மண வாழ முருகா கும்பிடும் அடியவர் வெந்துயர் கழிகின்ற கொற்றவை பெற்ற குமரா. கருதி வரும் யாவினையும் உறுதி பெறவே நல்கும் கருணைமயமான தலைவா. கழங்கண்ட வீரா நலந்தந்து காவென கடம்ப மலர் மார்பாயன. இரு போதும் தொழுவோர்க்கு இனி போதும் போதுமென ஈவோனு கண்ணை நீ காண். இரு போதும் தொழுவோர்க்கு இனி போதும் போதுமென ஈவோனு கண்ணை நீ காண். இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஸ்ரீ ஆதிபராசக்திக்கு ஜெய். நன்றி.